Namaskar to all. நாங்கள் வந்துட்டு காஸ்மிக் யோகா ஸ்டுடியோஸ்லேருந்து வரோம். காஸ்மிக் யோகானா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க நார்மலாக ஓகே ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு இது பண்ணுறதுனால நம்மளோட பாடி வந்துட்டு நல்லா ஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் not only physical லெவலில் இது ஒர்க் பண்ணல, இது வந்துட்டு இன்டலெக்சுவல் லெவல், சோஷியல் லெவல், நம்மளோட ஃபிசிக்கல் லெவல், மென்டல் லெவல் எல்லா லெவல்லையும் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது நம்மளோட லைஃப்பில், டெய்லி டே லைஃப்பில். இது வந்துட்டு நிறைய ஆசனா செய்கிறோம், ஆனால் வந்துட்டு ஏன் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்றது தெரியாமல் நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஒரு ஒரு ஆசனா செய்கிறப்பையும் அதோட பெனிஃபிட்டு, இது பண்ணுறதுனால என்னென்ன நம்மளுக்கு சேஞ்சஸ் நடக்குது பாடியில், அது எல்லாமே தெரியணும் நம்மளுக்கு. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, not only yoga வந்துட்டு இது பண்ணுறதுனால இது சரியாகும் அது சரியாகும் அப்படி கிடையாது. இது வந்து வியாதி க்யூர் பண்ணுறதுக்கான யோகா. எங்கள் காஸ்மிக் யோகா ஸ்டுடியோஸில் இருக்கிறது யோகா தெரப்பி. வேர்ல்டில் எங்கேயுமே கிடையாது யோகா தெரப்பி. யோகா தெரப்பி இங்கே மட்டும்தான் இருக்குது. வியாதி க்யூர் பண்ணுறது, கேன்சர், பிபி, இது சுகர், பேக் பெயின், நிறைய ப்ராப்ளம் சரி பண்ணிட்டு வரோம் நாங்கள். இங்கே வெள்ளூரில் காஸ்மிக் யோகா ஸ்டுடியோஸில் இருந்துட்டு நாங்கள் வந்திருக்கோம். சில ஆசனாஸ் மட்டும் உங்களுக்காக நாங்கள் பண்ணி காட்டுறோம். சூரிய நமஸ்காரம். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ண போகிறோம். இது வந்து ஃபுல் பாடியில் நம்மளுடைய ஆர்கான்ஸு, ஃபுல் சக்ராஸ் ஆக்டிவேஷனுக்காக ஒரு மெயின் ஆசனம்னா சூரிய நமஸ்காரம். எல்லா பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே இதில் யூஸ் ஆயிரும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். Inhale, both hand rise up. Exhale, Namaskar Mudra, Pranamasana. Inhale, go back, Ardha Uttanasana. Exhale, forward bending, Padahastasana. Right leg go back. Inhale, both hand rise up, Ashwasanchalanasana. Both leg back, Chaturanga Dandasana. 5, Shashankasana. 6, Ashtanga Namaskaram. 7, Bhujangasana. 8, Mountain Parvatasana. 9, right leg rise up. Same leg come front. Both hand rise up. 10, both leg front. Padahastasana. 11, go back. Inhale, Ardha Uttanasana. 12, Namaskar. Pranamasana.
இன்னும் ஒரே ஒரு இது மட்டும் பண்ணிடும். கௌஷிகி டான்ஸ். இது வந்து ரொம்ப 22 ஹெல்த் இஷ்யூஸ் சரி பண்ணுது. லேடிஸ்க்கு ரொம்ப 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 முக்கியமானது. பிசிஓடி, பிசிஓஎஸ், பீரியட்ஸ் ரிலேட்டட் எல்லா ப்ராப்ளமும் சரி பண்ணுது. அதை மட்டும் பண்ணி காட்டும் சார். ஸ்டார்ட் பண்ணட்டுமா? Inhale, both and rise up. Right side, right leg. Start. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2. Relax. இது வந்துட்டு 22 ஹெல்த் இஷ்யூஸ் சரி பண்ணுது. இது லேடிஸ்க்கு வந்து ரொம்ப அமிர்தம் மாதிரி இந்த ஆசனா சொல்லுவாங்க. PCOD, PCOS problem, uterus related எல்லா ப்ராப்ளமுமே, நிறைய பேருக்கு பீரியட்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக வருது, ரொம்ப ஃப்ளோ ஜாஸ்தி இருக்குது, அந்த மாதிரி நிறைய மறந்து போகிறாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்க்குலாம் இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஆசனா. இது பண்ணுறதுனால ரொம்ப பெனிஃபிட் உங்களுக்கு லேடிஸ்க்கு மெயினாக. எங்களோட காஸ்மிக் யோகா ஸ்டுடியோஸ் கான்டாக்ட் பண்ணணும்னா இது கூட நாங்கள் எங்களோட நம்பரை ஆட் பண்ணுறோம். யார் யாருக்கு வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. Namaskar.